Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சிவ ஆலயம் அப்படின்னாலே தனி சிறப்பு இல்லையா? அது நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கலாம், ரொம்ப ரிமோட்டான இருக்கிற இடத்துல இருக்கலாம், இல்லை பெரிய கோவிலாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சிவ ஆலயங்கள் அப்படின்னாலே ஒரு தனி சிறப்பு. சிவ ஆலயங்களே சிறப்பு அப்படின்னா இதுல மிகவும் பழமை வாய்ந்த சிவ ஆலயங்கள் ரொம்பவும் சிறப்பானது இல்லையா? அதுவும் நடராஜனுடைய திருக்கோலம் இருக்கக்கூடிய ஆலயங்கள் ரொம்பவும் சிறப்பானதுங்க. நடராஜனுடைய திருக்கோயில் இல்ல திருக்கோலம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா நம்மள எல்லோருக்கும் ஞாபகம் வர்றது சிதம்பரம். சிதம்பரம் நடராஜர் தான் நமக்கு ரொம்ப ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா ஆருத்ரா அன்னைக்கு நாம சிதம்பரத்துல போய் அவரை தரிசனம் செய்யறது நம்ம ஒவ்வொருத்தருடைய சிவ பக்தர்களுடைய எண்ணம், கனவாக அது இருக்கும். அப்ப நடராஜருடைய திருக்கோலங்கள் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னா 5 சபை சொல்லுவாங்க. இப்போ சிதம்பரம் பொற் சபை இல்லையா? அங்க இருக்கக்கூடிய சபை, சபைனா அது ஒரு மண்டபம். அந்த மண்டபத்துக்கு சபை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அங்கதான் ஆருத்ரா அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க நடராஜரை வச்சு. அதனால அது சபை அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சில காரணங்களும் சொல்லுவாங்க. இப்ப சிதம்பரம் பொற் சபையா சொல்லும் பொழுது மதுரை வெள்ளி சபை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஒரு சபையில மட்டும்தான் கால் மாறி நடனமாடுவார் நடராஜ பெருமான். தாமிர சபை திருநெல்வேலியில சொல்லுவாங்க. சித்திர சபை குற்றாலம். அப்போ இது எல்லாத்துக்கும் மேல, இந்த 4 சபைகளுக்கும் மேல முதல் சபையாக இருக்கக்கூடியது ரத்தின சபை. அந்த ரத்தின சபை எங்க இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டுல சென்னைக்கு அருகில் அரக்கோணம் பக்கத்துல thiruvalangadu அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அற்புதமான ஆலயம்தான் ரத்தின சபை இருக்கக்கூடிய இடம். அப்ப இந்த 5 சபைகளும் சிவ பக்தர்களுக்கு, நடராஜரை வணங்குபவர்களுக்கு ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. அப்ப எல்லா நடராஜர் ஆலயங்களும் சிறப்பாக இருந்தாலும் முதல் சபையாக இருக்கக்கூடிய ரத்தின சபைக்கு கூடுதல் சிறப்பு. அது என்ன அப்படின்னா, இந்த உலகத்திற்கே அப்பா, நமக்கு அப்பாவாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அம்மையே அப்படின்னு ஒருத்தரை கூப்பிட்டாரு அப்படின்னா அது காரைக்கால் அம்மையார் இல்லையா? அப்ப இந்த காரைக்கால் அம்மையாருடன் மிகவும் தொடர்புடைய ஆலயம்தான் thiruvalangadu vadaranyeswarar. இப்ப இந்த கோவில் எங்க இருக்கு, எப்படி போறது அப்படின்னா ரயில்வே நிலையத்திலிருந்து ரொம்ப அருகில இருக்கு. காரைக்கால் அம்மையாரினுடைய இயற்பெயர் புனிதவதி. ரொம்ப செல்வ செழிப்பு மிக்க ஒரு குடும்பத்துல பிறக்கிறாங்க.
அவங்க அப்பா மிகவும் செல்வ செழிப்பு இருக்கிறதுனால தன் மகளை திருமணம் செய்து கொடுத்துட்டு அங்கேயே ஒரு வீடும் வாங்கி கொடுத்து தனக்கு பக்கத்திலேயே அவர்களை கணவனும் மனைவியுமாக குடும்பம் வைக்கிறாங்க. புனிதவதி தாயார் மிகுந்த சிவ ஈடுபாட்டில் இருக்கிறவங்க. ஒரு நாள் அவருடைய கணவர் கடையில இருக்கும் பொழுது, வணிகம் செய்துட்டு இருக்கும் பொழுது அவருக்கு 2 மாம்பழம் கிடைக்குது. ஒருத்தர் வந்து கொடுக்கிறார். அவரு கடையில இருக்கிறவங்க கிட்ட இதை கொண்டு போய் வீட்டுல கொடுங்க அப்படின்னு சொல்றார். அன்னை புனிதவதி தாயார் சமையல் செஞ்சிட்டு இருக்காங்க. சாப்பாடு முழுவதுமாக முடியாத நேரத்துல ஒரு சிவ அடியார் பிக்ஷையாக வந்து நிற்கிறார். அப்போ அன்னைக்கு என்ன தர்றதுன்னு தெரியல. வெறும் சாதத்தை கொடுத்து தயிர் கொடுத்தாங்க, தயிர் சாதம் கொடுத்து மாம்பழம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து வெறும் மாம்பழத்தை மட்டும் கொடுத்தாங்க, இன்னும் அன்னம் ரெடியாகாததுனால அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஒரு மாம்பழத்தை பிக்ஷையா கொடுத்துருவாங்க. மதியம் இவங்க கணவர் உணவருந்தறதுக்காக வரும்பொழுது சாப்பிட்டு முடிச்சுட்டு, நான் இன்னைக்கு 2 மாம்பழம் கொடுத்துருந்தனே கடையில இருந்து, ஒரு பழம் எடுத்துட்டு வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டோன்னே ரொம்ப ருசியா இருக்கிறதுனால, இது ரொம்ப ருசியா இருக்கு, இன்னொரு மாம்பழத்தையும் கொண்டு வா அப்படின்னா அன்னைக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாது. அப்போ இறைவன் கிட்ட போய் கேட்பாங்க, நான் என்ன செய்யட்டும் இப்ப அப்படின்னும் பொழுது அவங்க கையில ஒரு மாம்பழம் வந்துடும். அதை கொண்டு போய் திரும்பவும் கணவர்கிட்ட கொடுக்கும் பொழுது அவர் சாப்பிட்டுட்டு, உலகத்திலேயே இந்த அளவுக்கு ருசியான ஒரு மாம்பழம் இருக்குமான்னு தெரியல, எப்படி இவ்வளவு ருசியாக ஒரு மாம்பழம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மீண்டும் மீண்டும் கேட்கும் பொழுது அன்னை வந்து, இந்த மாதிரி ஒரு மாம்பழத்தை நான் பிக்ஷையா கொடுத்துட்டேன், இப்போ இறைவன் கிட்ட கேட்கும் பொழுது இன்னொரு மாம்பழம் எனக்கு கொடுத்தாரு இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்பாத கணவன் மீண்டும் ஒரு மாம்பழம் கேளு அப்படின்னு சொல்லும் பொழுது அன்னை புனிதவதி இறைவன் கிட்ட கேட்பாங்க, அப்ப நீங்க எனக்கு மாம்பழம் கொடுத்தது முக்கியம் இல்லை, இப்ப எனக்கு தேவை அவசியம் அப்படின்னு சொல்லும் பொழுது சாட்சியாக ஒரு மாம்பழம் மீண்டும் அன்னையின் கைகளில் கிடைக்குது. அது அவரு சாப்பிடல, ஆனா மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பயம் வந்துடும். அப்போ தனக்கு பத்தினியாக இருக்கக்கூடிய புனிதவதி இறை சொரூபமாகவே அவர் பார்க்க ஆரம்பிச்சிருவார். அப்போ அவர் வீட்டை விட்டு கிளம்பி அந்த ஊரை விட்டு அவர் கிளம்பிடுவார். ரொம்ப தேடிட்டு இருப்பாங்க அன்னை புனிதவதியோட அம்மா அப்பா, மருமகனை காணுமே மாப்பிள்ளையை காணுமே அப்படின்னு தேடும் பொழுது அவர் வேற ஒரு ஊர்ல இன்னொரு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு ஒரு பெண் குழந்தையுடன் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த பெண் குழந்தைக்கு புனிதவதி அப்படின்ற ஒரு பேரே வச்சிருப்பாங்க. அப்போ புனிதவதியும் அவங்க அம்மா அப்பா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அவர்கிட்ட போய் கேட்கும் பொழுது அவர் நடந்ததெல்லாம் சொல்லி, இவள் மனித பிறவி அல்ல, இவள் தெய்வ பிறவி, இவளுடன் நான் வாழ முடியாது, நான் தெய்வமா தான் இவளை பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அன்னை இறைவன் கிட்ட என்னை பேயா மாத்திரு அப்படி சொல்றாங்க.
பேய்னாலே எப்படி ஒரு கோரமான உருவம் இல்லையா? அந்த உருவம் தான் மதுரையில இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், மதுரையில நம்ம அன்னை மீனாட்சியை வணங்குறதுக்கு முன்னால நமக்கு வலது பக்கம் கால் மாறி ஆடிய நடராஜர் கோலம் திருக்கோலம் இருக்கும் பொழுது கீழே காரைக்கால் அம்மையாரும் இருப்பாங்க, பதஞ்சலி முனிவரும் இருப்பாங்க. நீங்க அதை போய் பார்க்கலாம் நம்ம. அப்போ அந்த நடந்த இடம் மட்டும் இல்லைங்க, இன்றைக்கும் சிவபெருமான் காரைக்கால் அம்மையாருக்கு காட்சி கொடுத்த இடமாக thiruvalangadu பார்க்கப்படுது. அப்போ காரைக்கால் அம்மையார் சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம் என்னுடைய பாதம் படக்கூடாது, நான் தலையாலேயே நடந்து வருவேன் அப்படின்னு சொன்ன இடமும் திரு ஆலங்காடா தான் பார்க்கப்படுது. இன்றைக்கும் அன்னை காரைக்கால் அம்மையார் தினமும் இறைவன் முன்னால பாட்டு பாடிட்டு இருக்காரு. ரத்தின சபையில் தினமும் இரவில் அன்னை காரைக்கால் அம்மையார் பாட்டு பாடுவதாகவும் நடராஜ பெருமான் நடனம் ஆடுவதாகவும் ஐதீகம். இன்றைக்கும் இரவு நேரத்தில் அந்த மண்டபத்தில் சத்தம் கேட்கப்படுவதாக நம்பப்படுது. அப்ப இன்றைக்கும் சிலர் காரைக்கால் அம்மையாருடைய ஜீவ சமாதி இந்த மண்டபத்துல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பக்தர்களால் நம்பப்படுவது காரைக்கால் அம்மையார் தினமும் இறைவனை குறித்து பாட்டு பாடுறாங்க, அந்த பாட்டிற்கு ஏற்ப நடராஜ பெருமான் நடனம் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு நம்புறாங்க. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இடம்தான் thiruvalangadu. தேவியின் பெயர் பார்த்தீங்கன்னா வண்டார் குழலி. வண்டுகள் அவ்வளவு மொய்க்குமா. அன்னையின் தலைமுடியில் வரக்கூடிய வாசனை வண்டுகளை வந்து அப்படியே மெய் மறந்து அன்னையின் பக்கத்துல சுத்த வைக்குமா. அவ்வளவு வாசனை மிகுந்த தலைமுடியை பெற்றவள் அன்னை வண்டார் குழலி அப்படின்ற அர்த்தத்துல அன்னைக்கு வண்டார் குழலி அப்படின்னு பேரு. ரொம்ப அற்புதமான ஸ்தலம். இங்க எல்லாமே விசேஷமா பார்க்கப்படுதுங்க. அங்க இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் ஆலமரம். ஏன்னா திரு ஆலங்குடி ஆலமரங்கள் நிறைந்த ஒரு வனமாக இருந்த இடம். அப்போ இந்த இடத்திற்கு, இந்த கோவிலுக்கு ஸ்தல விருட்சம் ஆலமரம். இந்த கோவிலுக்கு இன்னொரு கதையும் உண்டு. அதாவது இந்த இடத்துல அசுரர்கள் இருந்தாங்க, மது கைடபர் இருந்தாங்க, இல்ல வேறு சில அசுரர்கள் சொல்லுவாங்க, அரக்கர்களை சொல்லி அவர்கள் இங்கு தவம் செய்யக்கூடிய முனிவர்களை ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அன்னைக்கு ரொம்ப கோபம் வந்து ஒரு காளியை அனுப்பினாங்க.
அந்த காளி இந்த அசுரர்களை அரக்கர்களை வதம் செய்து அந்த ரத்தத்தை அவங்க குடிச்சிட்டாங்க. அசுரர்களின் ரத்தத்தை குடித்த காளிக்கு சில அசுர குணங்கள் வந்து ரொம்ப கோபத்துல இருந்ததாகவும், இதை பார்த்து சிவபெருமான் சொல்றாங்க, நீ வேணா இந்த ஊரை விட்டு கிளம்பிரு அப்படின்னும் பொழுது, இல்லை அப்படின்னும் பொழுது ஒரு போட்டி வர்றதா சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே நடனம் ஆடும் பொழுது காதில் இருக்கக்கூடிய குண்டலம் கீழே விழுந்து அதை சிவபெருமான் தன்னுடைய காலில் எடுத்து திரும்பவும் காதில் மாட்டியதாகவும், அதை செய்யாத காளி தேவி இந்த போட்டியில் தோத்ததாகவும் கருதப்படுது. காதில் சிவபெருமானின் காதில் அணிந்திருக்கிற குண்டலம் கீழே விழுவதும், அவர் காலிலேயே எடுத்து மீண்டும் காதில் மாட்டிக்கொள்வதும் ஆன்மீக ரீதியாக அதற்கு தனியான ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் பிறந்த அனைவரும் இறைவன் கூட சேர முடியும், அதுதான் இறைவன் வந்து பாதத்தை காதில் வச்சுட்டு திரும்பவும் பூமியில வச்சு திரும்பவும் காதில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த போட்டியில் தோர்த்த, போட்டியில் வெற்றி பெறாத காளி தேவி தனியான ஒரு சன்னதி வச்சு இறைவன் சொல்வாரு, என்னை பார்க்க வரும் பக்தர்கள் யாராக இருந்தாலும் முதலில் உன்னை பார்த்த பிறகு என்னை பார்ப்பதுதான் சரியாக இருக்கும். அப்போ அவர்களுக்கு தேவையானதை நான் அவர்களுக்கு கேட்காமலேயே நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிதான் இன்றைக்கும் அன்னை காளிக்கான கோவில் பத்ரகாளிக்கு தனி சன்னதி இருக்கு. நம்ம அப்ப thiruvalangadu போயிட்டு வண்டாரீஸ்வரரையும் வண்டார்குழலையும் வணங்கணும்னு போறவங்க முதல்ல பத்ரகாளி கோவிலுக்கு, காளி கோவிலுக்கு போயிட்டு அதன் பிறகு இறைவனை வணங்குவது முறையா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுவும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த காளியை வணங்குவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. பரணி நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்புடைய யாராக இருந்தாலும் திருஆலங்காட்டில் இருக்கக்கூடிய தில்லை காளி, காளி பத்ரகாளி தேவியை வணங்குவதால் அவர்களுடைய திருமண தடையாக இருந்தாலும் குழந்தை பிறப்பில் தடையாக இருந்தாலும் அது சரியாயிரும் அப்படின்னு நம்பப்படுது. இன்றைக்கும் நிறைய அதிசயங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிற வண்டார் குழலியுடன் கூடிய வண்டார் ஈஸ்வரரை வணங்கி நாமும் வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளி இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.